பாராளுமன்றமும் எங்களோட அரசியல் கட்சிகளும் எங்களோட அரசியல்வாதிகளும் என்ன செய்யணும்? பாராளுமன்றத்தை எடுத்தோம்னா 2023ஆம் ஆண்டு தொடக்கத்தில் எடுத்தோம்னா முதலாவதாக வந்து அவையில் கொண்டு வந்த சட்டம் வந்து the bureau of rehabilitation bill, அதாவது வந்து புனர்வாழ்வு பணிய சட்டம் என்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துச்சுன்னா. இந்த புனர்வாழ்வு பணிய சட்டம்னா என்ன? எங்களோட பிள்ளைகள் வந்து அல்லது எங்களோட மக்கள் வந்து போதைப் பொருளுக்குள்ளாகினா அவர்களை வந்து நாங்கள் புனர்வாழ்வு கொண்டு போயிட்டு அந்த பணியத்துக்குள்ளே கொண்டு போயிட்டு அவர்களுக்கு வந்து போதைப் பொருள்லேருந்து வெளியில் கொண்டு வர மட்டும் தான் சொல்லினோம். ஆனால் அந்த சட்டம் அமைக்கப்பட்ட விதத்தை பார்த்தோம்னா அதில் வந்து இராணுவம் இருக்குது. புனர்வாழ்வு பணியத்தில் வந்து இராணுவம் இருக்குது. இராணுவத்தின் கட்டுப்பாட்டு கீழே தான் இந்த புனர்வாழ்வு பணியகம் அமைக்கப்பட்டிருக்குது. புனர்வாழ்வு பணியத்திற்குள்ளே வந்து ஒரு ஆளை வந்து அனுப்பினா அடுத்ததான் அந்த ஆளை எப்படி வெளியில் வாரது, நாங்கள் அந்த ஆளை போய் பார்க்கலாமா இல்லையான்னு சொல்லி கூட எங்களுக்கு எந்த விதமான தெளிவும் வந்து அந்த சட்டத்தில் இல்லை. அதே போல் ஒரு புனர்வாழ்வு பணியத்துக்குள்ளே உள்ள ஒரு ஆளை போட்டுட்டு, ஒரு கேம்புக்குள்ளே ஒரு ஆளை போட்டுட்டு அவற்றிருந்து வலுக்கட்டாயப்படுத்தி வேலை வாங்குறதுக்கான சட்ட ஏற்பாடுகளும் இருக்குது. இப்போ அந்த சட்டம் வந்து நடைமுறையில் இருக்குது. நடைமுறையில் இருக்க சில குடும்பங்கள் எனக்கு வந்து சொன்ன கதை என்னென்னா, புனர்வாழ்வு முகாமுக்குள்ளே வந்து தங்களோட பிள்ளைகளை போட்டுட்டு எந்த முகாமுக்குள்ளே அங்கட பிள்ளைகள் இருந்தன்னு சொல்ல கூட எங்களுக்கு தெரியாது. சட்டத்தண்ணியால் பிடிக்கணும், போலீஸை பிடிக்கணும், காசு கொடுக்கணும், கொடுத்து தான் எந்த முகாமில் அந்த பிள்ளைகள் இருக்கண்டு போய் கண்டுபிடிக்கணும். எங்களோட நாட்டில் வந்து கிட்டத்தட்ட இந்த கடைசி காணாமலாக்கப்பட்ட ஆணைக்குழுவில் 25,000க்கு மேற்பட்ட மக்கள் காணாமல் ஆக்கப்பட்டன்னு சொல்லி ஒரு தரவு ஒன்று இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள புனர்வாழ்வு என்ற பேரில் இப்போ வந்து மக்களை வந்து அரசாங்கம் உள்ளுக்கெடுத்து கொண்டு போகுது. ஸோ அது முதலாவது சட்டம். ரெண்டாவது வந்து இந்த ஆன்லைன் சேஃப்டி பில்லுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது வந்து நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம். சிம்பிளாக சொல்ல வழிகட்டா நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம்ண்டா நாங்கள் வந்து இன்டர்நெட்டில் இல்லாட்டி ஃபேஸ்புக்கில் இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் இல்லாட்டி இன்ஸ்டாகிராமில் இல்லாட்டி ட்விட்டரில் ஏதாவது ஒரு கருத்தை வந்து நாங்கள் போட்டோம்டா அந்த கருத்து வந்து போலியான கருத்து என்று கூறி அரசாங்கம் முடிவெடுக்குமானால் அல்லது புனர்வாழ்வு ஆணையம் முடிவெடுக்குமானால், மைக் ஓகேயா, புனர்வாழ்வு ஆணையம் முடிவெடுக்குமானால் அந்த தீர்மானத்திற்கு கீழே எங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் இருக்குது.
ஆமாம்,
ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அண்மை காலத்தில் வந்து வவுனியாவில் உங்களுக்கு தெரியும், வெடுக்குநாரி மலையில் ஒரு
கொஞ்சம் தூரமாக வச்சுக்கோங்க.
இப்போ கேட்குதா? ஓகேயா? Right, Better.
better.
அண்மை காலத்தில் வந்து வெடுக்குநாரி மலையில் வந்து ஒரு பிரச்சனையோடு போய் கொண்டிருக்கிறது. சமய மதங்களுக்கு இடையான பிரச்சனை. தசாப்தங்களாக இந்து மக்கள் வழிபட்டு வந்த ஒரு இந்து கோயிலுக்குள்ள ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், தொல்பொருள் ஆராய்ச்சி திணைக்களம், இது வந்து பௌத்த கோயில் ஒன்று இருக்குதுன்னு சொல்லி அதில் வந்து அவர்கள் தங்களோட ஆர்கியாலஜிக்கல் சைட்டுக்குள்ளே வார ஒரு இடமாக வந்து அவர்கள் பிரகடனம் செய்தார்கள். அதுக்கப்புறம் வந்து சிவராத்திரி நேரத்தில் வந்து சிவராத்திரி காலத்தில் இந்து மக்கள் வந்து அந்த இடத்தை வந்து வழிபடணும்னு சொல்லி போகிற நேரம் அவர்களுக்கு எதிராக வந்து கலவரத்தை உருவாக்கி அவர்களுக்கு எதிராக வந்து நீதிமன்றத்துக்கு கூட வழக்கு போட்டு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு கிழமையாக வந்து அவர்கள் சிறையில் வந்து இருந்தார்கள். தண்டனை இல்லை, அவர்களை வந்து பிணை கைதியாக வந்து வைத்திருக்கப்பட்டார்கள். இது வந்து ஒரு யாருடைய காணி, யாருடைய மதத்தலம் என்று சொல்லி ஒரு விவாதம் மட்டும் போய்கொண்டிருக்குது. இது வந்து இந்து மக்கள் தசாப்தமாக வழிபட்ட இந்து மக்களிடமா அல்லது ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டால் வந்து இது வந்து பௌத்த சமய இடமான்னு சொல்லி ஒரு விவாதம் போய்கொண்டிருக்குது. இதை பாய்க்கிறா, இதை பாய். அப்போ நாங்கள் இது தொடர்பாக நாங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு கமெண்ட் ஒன்று போடுறோம். இது வந்து தசாப்த காலமாக இந்து மக்கள் இதில் வழிபட்டு வந்தவர்கள், ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இதை வந்து இப்போ பொய்யான முறையில் சிங்கள பௌத்த மக்களை வந்து ஆதரிக்கிறதுக்காக இதை வந்து பொய்யான முறையில் வந்து இப்போ இதை வந்து சிங்கள பௌத்த காணி என்று சொல்லி அல்லது இடம் என்று சொல்லி இப்போ இதை வந்து பிரகடனம் செய்திருக்கன்னு சொல்லி நாங்கள் ஃபேஸ்புக்கில் ஒரு கமெண்ட் ஒன்று போடுறோம். எங்களுக்கு எதிராக யார் ஒரு ஆள் இந்த புனர்வாழ்வு ஆணையத்தில் ஒரு முறைப்பாடு ஒன்று போடினோம். இனங்களுக்கிடையே குரோதத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இவ வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு கமெண்ட் ஒன்று போட்டிருக்கான்னு சொல்லி எங்களுக்கு எதிராக ஒரு முறைப்பாடு ஒன்று போடினோம். ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் போய் முறைப்பாடு போடுற மாதிரி இப்போ புனர்வாழ்வு ஆன்லைன் சேஃப்டி கமிஷன் அல்லது நிகழ்நிலை பாதுகாப்பு ஆணைக்குழுவோட போய் நாங்கள் போய் ஒரு முறைப்பாடு ஒன்று போடலாம். இந்த ஆணைக்குழு எங்களை கூப்பிடாம கூட விசாரணை ஒன்றை நடத்தி 24 மணித்தியாலத்துக்குள்ளே நாங்கள் எங்களோட ஃபேஸ்புக் கமெண்ட்டை வந்து நீக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை வந்து எட்டலாம். இந்த ஆணைக்குழுக்கு அந்த அதிகாரம் இருக்குது. 24 மணித்தியாலத்துக்குள்ளே வந்து அந்த ஆணைக்குழு வந்து எங்களுக்கு அறிவிக்குது. 24 மணித்தியாலத்துக்குள்ளே வந்து நீங்கள் இந்த கமெண்ட்டை வந்து நீக்கணும்னு சொல்லி அறிவிக்குது. அது எப்படி அறிவிக்கிறது? போஸ்டால் அறிவிக்கிற இல்லை, ஃபேஸ்புக்கில் ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பலாம், இமெயில் ஒன்று அனுப்பலாம், அல்லது வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பலாம். நாங்கள் தச்சமாக ஃபேஸ்புக்குக்கு வந்து 2 நாளாக போகல, அப்போ நாங்கள் அந்த மெசேஜை பார்க்காம விட்டுட்டோம். ஆணைக்குழு சொல்லி 24 மணித்தியாலத்தை வந்து நாங்கள் அந்த கமெண்ட்டை நீக்காமல் விட்டோம்டா எங்களுக்கு எதிராக வந்து நீதிமன்றத்தை வந்து வழக்கு தொடுத்து கிட்டத்தட்ட 5 வருட காலம் எங்களை வந்து சிறையில் வந்து இதுக்காக வைத்திருக்கலாம் என்று சொல்லி அந்த சட்டம் சொல்லியிருக்குது.
இது ஏன் இதை சொல்கிறேன்னாண்டா, நாங்கள் சிறைக்கு போவோம் முடியும், ஒரு கமெண்ட் போடுறதால சிறைக்கு போவோம்னு சொல்லி அதால் நான் சொல்லல. இப்படி தொடர்ச்சியாக வந்து நாங்கள் வந்து ஆன்லைனில் வந்து ஆக்டிவிசம் செய்து கொண்டு அல்லது அரசியல் ரீதியான செயற்பாடுகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிற எங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து ஆணைக்குள்ளே வந்து முறைப்பாடுகளை போட்டுக்கொண்டு தொடர்ச்சியாக எங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தால் நாங்கள் என்ன செய்வோம்? இனிமேல் எங்களுக்கு பிரச்சனை வேண்டாமட்டு நாங்கள் வந்து இன்டர்நெட்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ப்ளாக்ஸ்லேயும் வந்து நாங்கள் இனிமேல் எழுத மாட்டோம். இப்போ இப்படி எங்களை மாதிரி செயற்பாடுகள் அரசியல் செயற்பாடுகளை ஈடுபட்டு கொண்டு இருக்கிறவர்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்கறதுக்கும் நாங்கள் வந்து பேசாமல் இருக்கிறதுக்கும் எங்களோட வாயை மூடுறதுக்கு தான் இந்த நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் வந்து அரசாங்கம் கொண்டு வந்து இப்போ பார்லிமெண்ட்டில் முடிஞ்சது. இப்போ பார்லிமெண்ட் அதை பாஸ் பண்ணி இருக்குது. அதே போல் எங்களுக்கு எல்லாருக்கும் நான் இதை பற்றி கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பயங்கரவாத தடை சட்டம் எல்லாருக்குமே தெரியும். அரசியல் கைதிகள் இன்றைக்கு வரைக்கும் பயங்கரவாத தடை சட்டத்துக்குள் இருக்கிறோம். இந்த அரசாங்கம் வந்து இப்போ புதிய பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டத்தை வந்து கொண்டு வருது. இந்த புதிய பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டம் பயங்கரவாத தடை சட்டத்தை விட மோசமான சட்டம். அதில் வந்து எத்தனையோ புதிய ஏற்பாடுகள் காணப்படுது. சாதாரணமாக வந்து நாங்கள் தெருவில் இறங்கி போராடினாலும் எங்களை வந்து பயங்கரவாதி என்று பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ளே கொண்டு வரத்துக்கான, பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டத்துக்குள்ளே கொண்டு வரத்துக்கான ஏற்பாடுகள் வந்து இந்த சட்டத்தில் வந்து இந்த சட்ட மூலத்தில் வந்து காணப்படுது. இந்த கிழமை எல்லாத்தையும் அடுத்த கிழமை வந்து பாராளுமன்றத்தில் வந்து இது வந்து சட்டமாக்குறதுக்கு கொண்டு வர போயினமென்று சொல்லியும் வந்து எங்களுக்கு வந்து தகவல் வந்திருக்குது. அப்போ இப்படி அரசாங்கம் ஒரு பக்கம் வந்து பொருளாதார அடக்குமுறை நடந்து கொண்டிருக்குது. அடிப்படையாக மக்கள் வந்து இன்றைக்கு இலங்கையில் இலங்கை பூரா வந்து மக்கள் வந்து ஒருவேளை உணவு கூட ஒழுங்காக சாப்பிட்ற இல்லை. அப்படி பொருளாதார அடக்குமுறை ஒரு பக்கம் போய்க்கொண்டு பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு போகிற இல்லை, ஸ்கூலுக்கு போகாமல் வேலைக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. காரணம் இன்னும் ஒரு ஆள் வந்து வேலைக்கு போனால் தான் அந்த குடும்பம் வந்து அன்றைக்கு வந்து சாப்பிட முடியும். அப்படியான ஒரு சூழ்நிலை வந்து இலங்கை பூரா வந்து காணப்பட்டு கொண்டிருக்கிற நேரம் அரசாங்கம் மற்ற பக்கம் என்ன செய்யுது, இராணுவத்தினருக்கான பட்ஜெட் ஒதுக்கீடை வந்து அதிகரித்து கொண்டிருக்குது. நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம், பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டம் போன்ற சட்டங்களை வந்து கொண்டு வந்து கொண்டிருக்குது. மக்களுக்கு எதிராக வந்து அரசியல் ஒடுக்குமுறையை வந்து அரசாங்கம் தொடர்ச்சியாக வந்து அதிகரித்து கொண்டு போகுது. இது வந்து அந்த நாட்டுக்குள்ளே நடந்து கொண்டு இருக்குது. இவ்வளவு நாட்டுக்குள்ளே நடக்க இன்னும் ஒரு விஷயம் நடக்குது. எங்களோட நாடு கடன்கார நாடு. எங்களுக்கு வந்து நாங்கள் எடுத்த கடனை வந்து எங்களுக்கு கட்ட முடியாது. ரெண்டபடியான நாங்கள் என்ன செய்து, நாங்கள் இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் சர்வதேச நாணய நிதியத்திட்ட போய் எங்களுக்கு நீங்கள் கடன் தாங்கோ, கடன் தந்தால் உங்களோட நிபந்தனையின் கீழ் வந்து நாங்கள் இந்த கடனை வந்து மீள கட்டுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் IMFன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, சர்வதேச நாணய நிதியத்திட்ட போயிருக்கிறோம்.
சர்வதேச நாணய நிதியத்தின் வரலாற்று எடுத்து நாங்கள் பார்த்தோம்னா, அது இலங்கை மட்டும் இல்லை, அர்ஜென்டினா, சவுத் கொரியா, எந்த நாட்டை எடுத்து பார்த்தாலும் மூன்றாம் உலக நாடுகளில் இந்த சர்வதேச நாணய நிதியம் என்ன செய்தண்டா, ஒரு கொஞ்சம் காசை கொடுத்துட்டு இலங்கைக்கு நினைக்கிறேன் 3.9 மில்லியன் காசை தான் கொடுத்திருக்கு, டாலர்ஸ் காசை தான் கொடுத்திருக்குது. ஒரு கொஞ்சம் காசை கொடுத்துட்டு நாங்கள் எப்படி எங்களோட பொருளாதாரத்தை கட்டமைக்கணும், நாங்கள் எங்களோட அரசியலை வந்து எப்படி கட்டமைப்போணும்னு சொல்லி வெளிநாட்டிலேருந்து ஒரு அமைப்பு வந்து எங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குது. இது வந்து இப்போ பொதுவாக வந்து இப்போ இலங்கையில் வந்து போர்க்குற்றங்கள் இருக்கிற நேரம் நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபைக்கு போகிறதால நாங்கள் வெளிநாட்டிலேருந்து ஒரு நிறுவனம் வந்து நாங்கள் பொதுவாக நிற்கிறது வந்து இது நல்ல விஷயம் உண்டு. ஆனால் சர்வதேச நாணய நிதியத்தை பொறுத்த மட்டும் எங்களோட அரசாங்கத்துக்கு வந்து அதை என்ன சொல்லுதுண்டா, நீங்கள் எடுத்த அவ்வளோ கடனையும் வந்து கட்டி முடிக்கணும், கட்டி முடிக்கிறதுக்காக வந்து உங்கள் மக்கள்கிட்ட இருந்து வரிப்பணத்தை அறவிட வேண்டும் என்று சொல்லி சொல்லுது. நாங்கள் கடன் எடுத்த நாங்களா? நாங்கள் மஹிந்த ராஜபக்ச சொன்னாங்களா கடன் எடுத்து அம்மாந்தோடைய விமான நிலையத்தை வந்து கட்ட சொல்லியாண்டு? நாங்கள் மஹிந்த ராஜபக்ச சொன்னாங்களா கடன் எடுத்து அந்த லோட்டஸ் டவரை கட்ட சொல்லி சொன்னாங்களா? நாங்கள் மஹிந்த ராஜபக்ச சொன்னாங்களா நீங்கள் கடன் எடுத்துட்டு கடன் எடுத்த காசை வந்து நீங்கள் துபாயிலையும் வேற எங்கேயோ இடத்துலையும் வந்து வேறு வேறு உங்களோட சொந்த கணக்கில் வந்து காசை போடுங்க அப்படின்னு சொன்னாங்களா? இல்லை, சொல்லல. ஆனால் இவ்வளோ விஷயமும் வந்து கடன் கொடுத்த சர்வதேச கடன் கொடுத்தவர்களுக்கு வந்து இவ்வளோ விஷயம் வந்து அவர்களுக்கு முதலே தெரியும். இதுக்கான காரணம் அது எப்படி எங்களுக்கு தெரியுமாண்டா, அவர்கள் வந்து எங்களுக்கு எதிராக வந்து அமெரிக்கன் கோர்ட்ஸில் வந்து இலங்கை கோர்ட்டில் வந்து வழக்கு போடல, அமெரிக்கன் கோர்ட்டில் வந்து எங்களோட அரசாங்கத்துக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கிறான். அந்த வழக்கில் சொல்லினோம் ராஜபக்ச குடும்பத்தினருக்கு வந்து வெளிநாடுகளில் வந்து கணக்கள் இருக்குது, அது எங்களுக்கு தெரியும் என்று சொல்லி அந்த வழக்கில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. இவ்வளவு தெரிஞ்சு கொண்டுதான் இந்த சர்வதேச கடன் கொடுக்கின்ற கிரெடிட்டர்ஸ், இன்டர்நேஷ்னல் கிரெடிட்டர்ஸ்னு சொல்கிறாக்கள் வந்து எங்களுக்கு கடன் கொடுத்திருக்கிறான். இப்போ நாங்கள் இந்த கடன் பெற்ற பணத்துலேருந்து நாங்கள் எந்த விதமான என்ன லாபம் அல்லது நலனும் வந்து எங்களுக்கு கிடைக்கல, எந்த விதமான நலனும் எங்களுக்கு கிடைக்கல. கடனை எடுத்து போட்டு தங்கட தங்கட நன்மைக்காக கடனை பாவிச்சுட்டு இப்போ எங்களையே வரி கட்டி கடனை வந்து மீண்டும் செலுத்தணும்னு சொல்லி எங்களுக்கு வந்து சொல்லி கொண்டு இருக்கிறோம். வரிகள் வந்து அதிகரிச்சிருக்கு தானே, வட் அதிகரிச்சிருக்குது, அதே போல் சம்பளம் கிடைக்க மாட்டா பே டேக்ஸ் அது அதிகரிச்சிருக்குது. இந்த அதிகரித்த வரியை வச்சு என்ன அரசாங்கம் என்ன செய்யுது? கடனை கட்டணும், உள்நாட்டு கடனை வந்து குறைக்கணுன்றதுக்கு தான் இவ்வளோ வரிகள் வந்து அரசாங்கம் அதிகரித்து கொண்டு இருக்குது. அது மட்டும் அரசாங்கம் செய்யலை. நான் முதலே சொன்ன மாதிரி இந்த கடனால் வந்து எங்களுக்கு எந்த விதமான நன்மையும் கிடைக்கல. ஆனால் உள்நாட்டு கடனை மறுசீரமைப்பு செய்யணுன்றதுக்காக அரசாங்கம் என்ன செய்தது? எங்கட மக்கள், எங்கட தொழிலாளர் உழைச்ச EPF காசு, இபிஎஃப் காசு வந்து நாங்கள் உழைக்கிற சம்பளத்தில் வந்து ஒரு தொகை பணத்தை அரசாங்கம் வந்து சேமித்து நாங்கள் ரிட்டையர் பண்ண நேரம் அந்த சேமிப்பு எடுக்கலாம். அந்த இபிஎஃப் பணத்திலிருந்து தான் ஒரு தொகை பணத்தை எடுத்து இந்த உள்நாட்டு கடனை வந்து இவர்கள் மறுசீரமைப்பு செய்கிறதுக்காக எடுத்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக வந்து எங்களோட காசை வந்து அரசாங்கம் திருடிதான் தாங்க எடுத்த கடனை கட்டுறதுக்கு வந்து எங்களோட மக்களோட காசை வந்து திருடி கொண்டு இருக்கிறாங்க. இப்போ இதுதான் எங்களோட நாட்டில் வந்து நடந்து கொண்டிருக்குது. பாராளுமன்றத்தை பொறுத்த மட்டும் இதை இந்த அரசாங்கம் செய்கிற அனைத்து வேலைகளையும் வந்து பாராளுமன்றம் வந்து IMFண்ட உடன்படிக்கை தொடக்கம். இப்போ இந்தியாவை எடுத்தோம்னா, இந்தியா வந்து நாங்கள் பெருசாக ஒருத்தரும் கதைக்கிற இல்லைங்க. இந்தியாவை எடுத்தோம்னா மன்னார் மாவட்டத்தை வந்து என்ன நடக்குது, அதானிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு காணி ஒன்று கொடுத்திருக்கிறோம். என்னத்துக்காக காணி கொடுத்திருக்கிறோம்? விண்மில்ஸ், காற்றாலைகள் அமைக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய காணி ஒன்று கொடுத்திருக்கிறோம். அனலைத்தீவு நைனா தீவு எடுத்தோம்னா அங்கேயும் வந்து ரினியூவபிள் எனர்ஜிக்கு வந்து காணியெல்லாம் கொடுத்திருக்கிறோம். கிழக்கு மாவட்டத்துக்கு கொடுத்த பார்த்தோம்னா அதுலேயும் வந்து இந்தியன் ப்ரைவேட் கம்பெனிஸுக்கு வந்து காணியெல்லாம் கொடுத்திருக்குது. ஒட்டு மொத்தமாக வந்து வடக்கு கிழக்கில் வந்து இந்தியன் ப்ரைவேட் கம்பெனிஸ் இந்திய அரசாங்கத்துடன், அதாவது வந்து மோடி அரசாங்கத்துடன் நல்ல நிலைமையில் இருக்கிற பெரிய பெரிய பல்தேசிய கம்பெனிகளுக்கு வந்து எங்கட மக்களோட காணிகளை வந்து எந்த விதமான பேச்சும் இல்லாமல், எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லாமல் எங்கட மக்களோட காணியை வந்து இந்தியன் அரசாங்கம் வந்து தங்கட கம்பெனிகளுக்காக எடுத்துக்கொண்டு இருக்குது. இவ்வளவு நடந்து கொண்டிருக்காங்க. எங்களோட பாராளுமன்றம் என்ன சொல்லுது, எங்களோட அரசாங்கம் என்ன சொல்லுது? இது வரைக்கும் வந்து இதை பற்றி ஒரு தரம் கதைக்கிறையில் தங்கட தங்கட பிரச்சனையோட முட்டுப்பட்டு கொண்டிருக்கிறான். இறுதியாக வரப்போகிற ஒரு விஷயம் என்னென்னா, எலெக்ஷன்ஸ் இப்போ எல்லாரும் கதைக்கிறோம், தேர்தல் வரப்போகுதுண்டு. தெற்கில் வந்து காய்ச்சி கொண்டிருக்கிறோம். சஜித் வேறு அடுத்த ஜனாதிபதியாக, அனுரகுமார் அடுத்த ஜனாதிபதியாக வருவார், ரணில் விக்ரமசிங்க அடுத்த ஜனாதிபதியாக வருவார். இதுதான் கதை. இதை விட மக்கள் இங்கே பட்டினி வைக்கணும், அதை பற்றியெல்லாம் கதை இல்லை. யார் அடுத்த ஜனாதிபதியாக வரப்போகிறது என்றதான் கதை. அதை பற்றி மட்டும்தான் தெற்கில் கதை, யார் அடுத்த ஜனாதிபதியாக வரப்போயிடும். இப்படி ஒரு அரசியல் கருத்தாடல் ஒன்று போய் கொண்டிருக்கேக்க ஆக்டிவிசம் செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற நாங்கள் வந்து அரசியலை பற்றி நாங்கள் எப்படி யோசிக்கணும். இவ்வளோ காலமும் அதாவது வந்து நாங்கள் 2015ஆம் ஆண்டு எலெக்ஷன்ஸ் எடுத்தோம்னா நல்லாட்சி அரசாங்கத்துக்காக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போய் நல்லாட்சி அரசாங்கம் வரணுன்றதுக்காக வாக்களித்தோம். 2019ஆம் ஆண்டு எலெக்ஷன்ஸில் கோட்டாபாய ராஜபக்ச வரக்கூடாதுன்றதுக்காக வந்து நாங்கள் எல்லாரும் போய் வாக்களித்தோம். இப்படி இப்படி ஒவ்வொரு முறையும் வந்து நாங்கள் வாக்களிக்கிறது வந்து சரி இவரை விட இவர் நல்ல மண்டதுக்காக இவருக்கு வாக்களிக்கிற மாட்டேன். ஆனால் அடுத்தவர் வந்து வந்து எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு, முஸ்லீம் மக்களுக்கு, மலைய மக்களுக்கு வந்து என்ன செய்ய போகிறாருன்னு சொல்லி நாங்கள் சிந்திச்சு வந்து நாங்கள் வாக்களிக்கிறோம் இல்லை. சரி கோட்டாபய ராஜபக்ச வரக்கூடாது, அதால் வந்து மட்டாக்கள் நாங்கள் ஒரு சரத் பொன்சேகா கூட வாக்களிச்சாங்க. அந்த அளவுக்கு தான் எங்களோட அரசியல் வந்து என்னடா அதான் எங்களோட நிலைமை. அது இப்போ பிள்ளை சரியாக விட வந்து அதான் எங்களோட நிலைமை. ஆனால் இந்த முறை எலெக்ஷன்ஸில், இந்த முறை தேர்தலில் வந்து எங்களுக்கு வந்து பொது எதிரி என்று சொல்லி அப்படி ஒரு கேரக்டரும் வந்து இன்னும் வரையில. ராஜபக்சர்கள் வந்து இந்த முறை பெருசாக நான் நிற்கல எலெக்ஷன்ஸை இப்போதைக்கு இது வரைக்கும் நிற்கிற மாதிரி இல்லை. எங்கள் தமிழ் மக்களை பொறுத்த மட்டும், முஸ்லீம் மக்களை பொறுத்த மட்டும், மலைய மக்களை பொறுத்த மட்டும், இது எந்த சொந்த கருத்து. எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு அரசியல் வெளியொண்டு வந்திருக்குது. உண்மையாகவே வந்து எங்களோட அரசியலை வந்து நாங்கள் எப்படி தேர்தல் அரசியல் மாத்திரமல்ல, களமட்ட அரசியலை வந்து நாங்கள் எப்படி வடிவமைக்க போகிறோம். நாளைக்கு தேர்தல் வந்து ஒரு கேண்டிடேட் வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே போனால், ஒரு ஜனாதிபதி வந்து நாங்கள் ஒரு தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவர் வந்து நாங்கள் சொல்கிறது வந்து எப்படி அவர் கேட்க போகிறார்? ஜனாதிபதி ஒரு நாளும் கேட்க போகிறது இல்லை. அதனால தான் ஜனாதிபதி முறைமையாக நாங்கள் ஒழிக்கணும், அது வேறு கதை. ஆனால் ஒரு ஆள் வந்து ஒரு தேர்தல் மூலம் கூட வாக்கு எடுத்துகிட்டு வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே போகிற நேரம் அவர் வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே போன அப்புறம் வந்து அதுக்குள்ளே வந்து டீல்ஸ் போடாமல் எங்கட மக்களோட போராட்டங்களை வந்து பாராளுமன்றத்தில் வந்து எவ்வாறு பிரதிபலிக்க போகிறார் என்றதை பற்றி நாங்கள் இந்த முறை என்றாலும் நாங்கள் கலந்து ஆலோசிக்கணும். இதை பற்றி ஒரு 3 கிழமைக்கு முன்னால் தமிழ் மக்களோட தேசிய பிரச்சனை என்று சொல்லி தெற்கில் வந்து ஒரு கலந்துரையாடல் நடந்து கொண்டிருந்தது. இப்போ நானும் அதில் வந்து பங்கு கொண்டேன். அதில் வந்து 1965ஆம் ஆண்டு காராளசிங்கம் என்று சொல்லி LSSP Lanka சமசமாஜ பார்ட்டியில் இருந்த ஒரு தமிழ் இடதுசாரி செயற்பாட்டாளர் ஒருவர், அரசியல்வாதி ஒருவர் எழுதியிருக்கிறார். தமிழ் மக்கள் வந்து எங்கட உரிமைகளை வந்து நாங்கள் வென்றெடுக்கணுமெண்டா நாங்கள் மட்டும் எங்களுக்குள்ளே போராடி வந்து உரிமைகளை வென்றெடுக்க முடியாது. அதுக்கான காரணம், நாங்கள் எவ்வளவுதான் திறமாக போராடினாலும் நாங்கள் இன்னுமே வந்து சிறுபான்மை மக்களாகத்தான் இருக்கிறோம். 8% இல்லையா எங்கட சனத்தொகைன்ற பாப்புலேஷன். 8% மக்களுக்கு வந்து 8% மக்கள் மாத்திரம் தனியாக போராடினா 70% சிங்கள பௌத்த மக்களோட ஆதரவு இல்லாமல் வந்து எங்கட கோரிக்கைகளை வந்து நாங்கள் ஒரு நாளும் வென்றெடுக்க முடியாது என்று சொல்லி அவர் 1965ஆம் ஆண்டு வந்து எழுதியிருக்கிறார். அதை வாசிக்கிற நேரம் அதை வந்து இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சு இத்தனை காலைக்கு இவ்வளவு இத்தனை வருடங்களுக்கு பிறகும் எந்த விதமான தமிழ் மக்களோட வாழ்க்கை தரத்தில் வந்து எந்த விதமான முன்னேற்றம் இல்லை. தொடர்ச்சியாக வந்து எங்களோட காணிகள் வந்து பறிக்கப்பட்டு கொண்டு போகுது, எங்களோட விவசாயிகளோட காணிகள் பறிக்கப்பட்டு கொண்டு போகுது, எங்களோட கடற்தொழிலாளர்களோட கடன் வளங்கள் வந்து எங்களுக்கு மறக்கப்பட்டு கொண்டு போகுது. இப்படி ஒரு நிலைமையில வந்து எங்களோட உரிமைகளை வந்து பெற்றெடுக்கிறதுக்காக என்ன மாதிரியான அரசியலை வந்து நாங்கள் கட்டமைக்கணும், அதை வந்து சிங்கள பௌத்த மக்களுடன் சேர்ந்து, சிங்கள மக்களுடன் சேர்ந்து நாங்கள் எப்படி எங்களோட அரசியல் பயணத்தை வந்து முன்னெடுக்கணுமென்றது தான் நாங்கள் யோசிக்கணுமென்றது தான் எனது கருத்து. அதை நாங்கள் தொடர்ச்சியாக கலந்து ஆலோசிக்கலாம். ரெண்டு மூணு விஷயங்கள், ரெண்டு மூணு யதார்த்தங்கள் இருக்குது. முதலாவது வந்து தெற்கில் வந்து இனவாதம் என்ற விஷயம் வந்து இன்னுமே போகலை, இன்னுமே இனவாதம் என்ற விஷயம் இருக்குது.
ஆனால் இந்த அறகலிய போராட்டத்துக்கு பிறகு சில சில விடயங்கள் வந்து நாங்கள் வந்து தெற்கில் கதைக்கக்கூடிய மாதிரியான ஒரு வெளியொண்டு வந்திருக்குது, அரசியல் வெளியொண்டு வந்திருக்குது. தமிழ் மக்கள்கிட்ட பிரச்சனை, காணி பிரச்சனை, காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள்கிட்ட பிரச்சனை, அரசியல் கைதிகள்கிட்ட பிரச்சனை என்று சொல்லி சில சில பிரச்சனைகளை வந்து பேசுறதுக்கு வந்து தெற்கில் வந்து வாய்ப்புகள் வந்திருக்குது. இந்த அரசியல் தருணத்தை வந்து நாங்கள் பயன்படுத்தி முதலாவது இந்த தனிப்பட்ட கருத்து, நாங்கள் வந்து ஒரு அரசியல் தேசிய அரசியல் மக்கள் முன்னணியை வந்து உருவாக்கணுமாண்டு. அதை தேர்தலை சார்ந்த அரசியல் முன்னணி இல்லை, எங்களோட அரசியலை நாங்கள் எப்படி முன்னால் கொண்டு செல்ல போகிறோம், எங்களோட சமூக பொருளாதார தரங்களை வந்து முன்னேற்றத்துக்கு வந்து எங்களோட அரசியலை வந்து எப்படி கட்டி அமைக்க போகிறோம் என்றதுக்காக வந்து நாங்கள் ஒரு தேசிய அரசியல் முன்னணி, அது வந்து பெரும்பான்மை மக்கள் சிறுபான்மை மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முன்னணியோடு உருவாக்க வேண்டும் என்பது வந்து முதலாவது எனது கருத்து. ரெண்டாவது கருத்து வந்து இந்த முன்னணி வரப்போன்ற தேர்தலில் வந்து நிற்கின்ற கேண்டிடேட்ஸுக்கு நாங்கள் எப்படி அழுத்தத்தை செலுத்த போகிறோம், எங்களோட கோரிக்கைகளை வந்து நாங்கள் எவ்வாறு முன்வைக்க போகிறோம் என்றது பற்றியும் வந்து நாங்கள் யோசிக்க வேணும் என்றது வந்து என்றது ரெண்டாவது கருத்து. மூன்றாவது கருத்து வந்து இந்த வல்லமை ஸ்பேஸ் போன்று இது வந்து சமூக விடயங்களை பற்றி கழிச்சாலும் பொருளாதார விடயத்தை பற்றி கழிச்சாலும் சமூக பொருளாதார கலந்துரையாடல்கள் இருந்து தான் அரசியல் பலமும் வந்து எங்களை கட்டக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இங்கே பொருளாதாரத்தை கழிச்சு கொண்டிருக்கிறோம், பெண்களோட உரிமைகளை பற்றி கழிச்சு கொண்டிருக்கிறோம், பெண்களோட பாதுகாப்புகளை பற்றி கழிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கலந்துரையாடல்கள் மூலம்தான் எங்களுக்கு வந்து ஒரு அரசியல் பலத்தை வந்து கட்டியமைக்கக்கூடிய ஒரு ஒரு களம் வந்து உருவாகுது. பெண்ணையை பொறுத்த மட்டும் இப்படியான ஒரு ஸ்பேஸில் கூட நாங்கள் வந்து வருங்காலத்தை நடக்க போகின்ற தேர்தல்கள், எங்களோட அரசியல் முன்னெடுப்பு என்ன போன்ற விஷயத்தை பற்றி நாங்கள் இந்த ஸ்பேஸில் கூட நாங்கள் இந்த ஸ்பேஸில் இருந்து நாங்கள் கலந்து ஆலோசிக்க ஆரம்பிக்க வேண்டும் என்றுதான் என்ற கருத்து.